நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களாக இருக்கட்டும், குழந்தையாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த தம்பதிகளாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை வருது. அது பிரச்சனை எந்த ரூபத்துல எப்படி வருதுன்னு தெரியாது. ஸோ அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது? இன்னைக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கான்னா அது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கு. ஆக மொத்தத்துல பிரச்சனை என்பது இன்னைக்கு எல்லாருக்கும் ஒன்றுதான். ஆனா அந்த பிரச்சனையை எடுத்துக்கிற விதங்கள், அதை ஹேண்டில் பண்ற விதங்கள், அதுக்கு தீர்வு காணக்கூடிய வழிவகைகள், இதை பொறுத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி என்பது அடுத்த இடத்திற்கு போகுது. ஸோ அதை பத்தி தான் நமக்கு இந்த இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா விரல் வெட்டி எண்ணக்கூடிய அளவு தான். ஒரு ஊர்ல ஒருத்தர், இல்லை ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க. பிரச்சனை இல்லைன்னு யாரும் சொல்லவும் முடியாது. ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு சின்ன குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு அது ஒரு வகையான பிரச்சனை ஏதாவது ஒன்று வரும். ஒரு மாணவ மாணவிகளை எடுத்துக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தொந்தரவுகள், பிரச்சனைகள், அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு வயதானவர்கள் எடுத்துக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அப்ப பிரச்சனையை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை எப்படி அடுத்த இடத்துக்கு கொண்டு போறோம், அதை எப்படி தீர்க்கிறது, அதை பத்தி தான். இது எப்படி சாத்தியமா? ஒரு சாதாரண மனிதன், ஒரு கணவன் மனைவி எடுத்துக்காங்களே, இன்னைக்கு பிரச்சனை வர்றதுக்கான முக்கிய புள்ளி, ஆரம்ப புள்ளி, தனது ஆசைகள்லாம் வெளிப்படுத்துறாங்கல்ல. கணவன் மனைவி கிட்டா இருக்கட்டும், இல்ல மனைவி கணவன் கிட்டா இருக்கட்டும், தன்னுடைய ஆசைகள் ஃபுல்லா வீட்டுக்காரர் ஏத்துக்கணும், இல்ல மனைவி ஏத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்கல்ல. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அதுதான் ஆரம்ப புள்ளியா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளா, எனக்கு பட்டு சேலை வேணும், இல்ல அதுக்கு வேண்டிய ஏதோ ஒரு பொருளை அட்டம் பண்ணி வாங்கலாம்.
அட்டம் பிடிச்சு வாங்குவாங்க, எனக்கு இது வேணும்னாலே வேணும் அப்படின்னு. அப்ப நம்ம சொல்றதை எல்லாமே ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். அப்படி ஏத்துக்கிறதுனால ஏத்துக்க வைக்க முயற்சி பண்றாங்கல்ல, அப்பவே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். ஏதோ ஒரு பொருள் அதை ஃபோக்கஸ் பண்ணி முடிவு பண்ணி அவங்க ஆப்போசிட்ல உள்ளவங்கள்ட்ட சொல்லையில இது கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லையில அங்கேயே ஆரம்பம். அப்ப என்ன தெரியுமாங்க பண்ணணும்? ஏத்துக்க வைக்கிறது முயற்சி பண்றது என்னமோ சர்வசாதாரணமான ஒன்று. ஆனா அது எல்லாமே வேணும்னு நினைக்கிறது தான் தப்பு. அப்ப என்ன தெரியுமா பண்ணலாம்? ஆப்போசிட் துணையில உள்ளவங்கள்ட்ட சரிம்மா இதை ஏத்துக்கிறேன், ஆனா இதுக்கு பதிலா இதை வாங்கினா நல்லா இருக்கும்னு ஒரு ஒப்பீனியன் கொடுத்து பாரு. ஒரு பட்டு சேலைக்கு பதிலா ஒரு சாதாரண பூனை சேலையோ ஒரு காட்டன் சேலையோ அவர் அது வாங்கி கொடுக்கல அப்படின்னாலும் அடுத்த செக்ஷன் பூனை சேலை காட்டன் சேலை நார்மல் ரேஞ்சுக்கு வாங்குறதுக்கு நம்மளை நாமே மாத்திக்கணும். ஒரு நாலாயிரம் ரூபா உள்ள ஒரு சேலையை ஏத்துக்க வைக்க முயற்சி பண்றது என்பது அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு பொருந்தாத ஒன்றா இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்துல அது பரவாயில்லைங்க, அது இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா சேலை இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்பதான் அந்த ரெண்டாவது. இது எதுக்கு சொல்றேன்னா, பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு, ஒரு குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிற்க, ஒரு மகிழ்ச்சி நிலைத்து நிற்க, ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய அடுத்த நிலைமைக்கு சந்தோஷமா போகணும் அப்படின்னா ஒண்ணு ஏத்துக்கணும். ஏத்துக்கவே என்னால முடியல அப்படின்னா மாத்திக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அதை சொன்னதுதான், பட்டு சேலை வாங்காட்டியும் பரவாயில்லைங்க, எனக்கு பூனை சேலை காட்டன் சேலை நானூறுரூவா ஐநூறுரூவா சேலை இருந்தா போதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிவை மாத்திக்கணும். இப்ப புரிஞ்சிருச்சா? ரெண்டு பாயிண்ட். ஒண்ணு ஏத்துக்கணும், ரெண்டாவது மாத்திக்கணும். அவரு இப்ப இதையும் மாத்திக்க விரும்பல அப்படின்னா அடுத்த நிமிஷம் என்னங்க பண்ணணும்? அதை விட்டுறணும், மறந்துடணும் அதை. அப்ப இந்த வாழ்க்கையில மூணு விதமான பிரச்சனைகளை மூணு விதமான வழிமுறைகளை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நமது வாழ்க்கை நிலைத்து நிற்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம். அதாவது ஒண்ணு ஏத்துக்கணும், நம்ம ரெடியா இருக்கணும். சப்போஸ் என்னால பினான்சியல் சுச்சுவேஷன் முடியல அப்படின்னா மாத்திக்கணும்.
ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை விட்டுவிட வேண்டும். இவ்வளவுதான் சிம்பிள். ஸோ உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள், மகிழ்ச்சி அடுத்தடுத்த இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சா, நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் சரி, மூணு விஷயத்தை கரெக்டா கடைபிடிங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். சொல்லுங்க பாப்போம். ஒண்ணு, ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயம், ஒரு கருத்தை சொல்றாங்க அப்படின்னா அந்த கருத்தை ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். சரி, சொல்றதெல்லாம் ஏத்துக்கணுமா என்ன? ஒரு சில விஷயங்கள் ஏத்துக்கலாம், ஒரு சில விஷயங்களை நாம மாத்திக்கணும். மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை எல்லாமே நம்மளால மாத்திக்கணும்னு நினைச்சோம்னா அங்கேயும் பிரச்சனை ஆரம்பம். அப்ப என்ன பண்ணணும்? மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை விட்டுவிட வேண்டும். அவ்வளவுதான். That's all. ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும், விட்டுவிட வேண்டும். இந்த மூன்று வழிமுறைகளை கடைபிடித்தால் நீங்களும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.